வணக்கம் நண்பா இன்று முதல் தினந்தோறும் விக்கிரமாதித்த மன்னனிடம் வேதாளம் சொன்ன கதைகளைச் சொல்லப்போறேன் அதற்கு முன்னாடி இந்த வேதாளம் என்பது யார் அது உருவானது எப்படி என்ற கதையை இன்னிக்கு வீடியோவில் காண்போம் வேதாளம் உருவான கதை வேத ஒலி முழங்குகின்ற கைலாய மலையினில் முனிவர்களும் தேவர்களும் நாரதரும் சூழ்ந்திருக்க தம் இடப்பக்கத்தில் உமாதேவியுடன் சிவபெருமான் வீற்றிருந்தார் எல்லாத் தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமானை வாழ்த்தி விடைபெற்றுச் சென்ற பின் உமாதேவி சிவபெருமானை பார்த்து இந்த ஈரேழு உலகங்களிலும் இல்லாத புதிய வியத்தகு கதைகளைச் சொல்லுங்கள் என்றாள் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் பலரும் அறியாத பல கதைகளை உனக்கு மட்டும் கூறுகிறேன் கேள் அது மட்டுமல்ல உனக்கு நான் போகும் இந்த கதையால் உலகில் இதுவரை இல்லாத ஒரு உருவம் நாளை உருவெடுக்கும் அதையும் காண்பாய் என்று கூறிவிட்டு கதைகளை கூறத் தொடங்கினார் அப்பொழுது ஆலயத்தில் சிவனுக்கு பூஜையை முடித்துக்கொண்டு கதவை மூடி வெளியில் அமர்ந்திருந்த வேதியனின் காதுகளில் சக்தியும் சிவனும் பேசிக்கொள்வது விழுந்தது இறைவன் கூறப்போகும் கதைகளை கேட்க வேண்டுமென்று வேதியன் மிகுந்த ஆசை கொண்டு அங்கேயே அமர்ந்து எல்லாவற்றையும் கேட்டுவிட்டுதான் வீட்டுக்குத் திரும்பினான் வீட்டிற்கு வந்ததும் வேதியனின் மனைவி அவன் தாமதித்து வந்ததற்கான காரணத்தை கேட்டாள் வேதியன் அவளிடம் நடந்தவற்றைக் கூறினான் அவள் சிவபெருமான் கூறிய கதைகளை தனக்கும் கூறும்படி வேண்டினாள் வேதியன் முதலில் மறுத்தான் பின்னர் அவள் வற்புறுத்தலால் எல்லாவற்றையும் அவளிடம் கூறிவிட்டு இக்கதைகளை வேறு யாரிடமும் கூறாதே என்றான் ஆனால் அவள் தனக்கு நெருக்கமான பலரிடமும் கதைகளை கூறிவிட்டு ஒவ்வொருவரிடமும் தனித்தனியே இக்கதைகளை வேறு யாரிடமும் கூறாதே என்றும் சொல்லி வைத்தாள் இதனை அறிந்த சிவபெருமான் மிக்க சினம் கொண்டு அமர்ந்திருந்தார் மறுநாள் வேதியன் பூஜை செய்வதற்காக ஆலயம் வந்தபோது அவனின் முன்பு தோன்றிய சிவபெருமான் நான் உமாதேவிக்கு மறைமுகமாக சொன்ன கதைகளை ஒட்டுக்கேட்டது மட்டுமின்றி அவற்றை வெளியில் கூறியதனால் நீ கொடூர முகத்துடன் வேதாளமாக மாறிடுவாயாக என்றார் அவன் பதறிப்போய் சிவபெருமான் காலடியில் விழுந்து வணங்கி இறைவா என்னை மன்னித்து எனக்கு சாப விமோசனம் அருளுங்கள் என்று கெஞ்சினான் அவர் மனம் இறங்கி நீ உஜ்ஜயினி காளி கோயிலுக்கு அருகிலுள்ள காட்டில் ஒரு முருங்கை மரத்தில் தலைகீழாகத் தொங்கிக் கொண்டு முப்பது ஆண்டுகள் இருப்பாய் அப்பொழுது சாந்தசீலன் என்ற முனிவர் காளியிடம் வரம் கேட்பார் வரத்திற்கு தட்சணையாய் உன்னை பிடித்து வரக்கோருவாள் காளி அப்பொழுது உன்னை பிடித்து வர விக்ரமகேசரி என்ற மன்னனை அனுப்பிவிடுவார் முனிவர் அங்கு வந்து உன்னை பிடித்துக் கொண்டு போவான் அப்பொழுது நீ நான் கூறிய கதைகளை அவனிடம் கூறுவாயாக அவன் மூலம் நீ சாப விமோசனம் பெற்று என்னை வந்து அடைவாயாக என்றார் மனைவியின் சொல்லைக் கேட்டு தவறு செய்ததால் வந்த வினையை நினைத்து வருந்திய வேதியன் அன்றிலிருந்த கொடூரமான வேதாள உருவத்துடன் முருங்கை மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்தான் வேதாளம் என்ற புதிய உருவம் உதித்த கதை இதுதான் அடுத்த வீடியோவில் விக்கிரமாதித்தன் எவ்வாறு வேதாளத்தைப் பிடிக்கச் செல்கிறார் என்பதைக் காண்போம்